ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஆடி முதல் ஆடியோட முதல் செவ்வாய்க்கிழமை இன்றைக்கி வந்து ராகி கூழ் நைவேத்தியமாக வைக்கிறது எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க எப்படி பண்ண பார்க்கலாம். ஒரு கிண்ணம் எடுத்துகிட்டு அதில் மூணு ஸ்பூன் ராகி பவுடர் சேர்த்து முக்கால் டம்ளர் தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் கலக்கி எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சு மூணு ஸ்பூன் ராகி பவுடருக்கு மூணு மீடியம் சைஸ் டம்ளர் வச்சு தண்ணி சேர்த்துட்டு தண்ணி கொதி வரும்போது நம்ம கிண்டி வச்சுருக்க ராகி இதை சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் கிண்டிகிட்டே இருங்க. ராகி வந்து நல்லா கெட்டியாகும். கெட்டியானதுக்கப்புறம் நான் இறக்கி வச்சிடலாம். இறக்கி வச்சதுக்கப்புறம் ஒரு கிண்ணம் எடுத்துகிட்டு அதில் ஒன்றரை ஸ்பூன் தயிர் சேர்த்துட்டு தயிர் வந்து நல்லா கட்டி இல்லாமல் கலக்கி விட்டுட்டு அதில் வந்து முக்கால் டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு அதில் வந்து நம்ம கலக்கி வச்சு செஞ்சு வச்சுருக்க ராகி கூழை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதில் வந்து பொடுசாக கட் பண்ண பல்லாரி வெங்காயம், பொடுசாக கட் பண்ண பச்சை மிளகாய், பொடுசாக கட் பண்ண கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டு சாமிக்கு நைவேத்தியமாக வச்சிடலாம். பார்த்திங்கன்னா வந்து இது நான் சாமிக்கு மட்டும்தான் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணால் எல்லா கூழ்லையுமே தயிர் சேர்த்து நீங்கள் சாப்பிடுங்க. எப்படி இருக்கு.